அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பேசியதால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதன் பிறகு அந்த கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்கள் தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் EDAPADI PALANISAMY தலைமையில் கூட்டணி என்று அமித்ஷா அறிவித்திருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என கே சி பழனிசாமி கூறியிருக்கிறார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக கே சி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் EDAPADI PALANISAMY தன்னுடைய சுயநலத்திற்காகவும் வழக்குகளிலிருந்து தன்னையும் தன்னுடன் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் பினாமிகளையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் துவங்கப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில் திராவிட சித்தாந்தங்களில் பயணித்த அதிமுகவை ஒட்டுமொத்தமாக பாஜகவிடம் ஒப்படைத்து விட்டார். மேலும் EDAPADI PALANISAMY தலைமையில் கூட்டணி என்று அமித்ஷா அறிவித்திருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாஜக தமிழகத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆட்சி அமைப்பதை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள். கூட்டணி ஆட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே CONGRESS மற்றும் திமுகவால் முயற்சிக்கப்பட்டு தமிழக மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒன்று. அதேபோல ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்பதை EDAPADI PALANISAMY விரும்பாமல் தன் கட்டுப்பாட்டில் மட்டுமே இந்த கட்சியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி வருகிறார். தன் சுயநலத்திற்காக அதிமுகவின் இறுதி யாத்திரையை துவங்கிவிட்டார். இன்றைய நாள் அதிமுக வரலாற்றில் ஒரு கருப்பு நாள். மேலும் MODI யா லேடியா என்று கேட்ட ஜெயலலிதா அம்மாவின் ஆன்மா, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கம் என்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மா மற்றும் இவர்கள் வழிவந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் இந்த மாபெரும் தவறை செய்த EDAPADI PALANISAMY அன்கோக்களை மன்னிக்க மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.